ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மீன் வெரைட்டி பார்க்கலாமா? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மீனோட பேர் என்னென்னா Leather Jacket Fish. அதாவது இது வந்து கிராமங்கள் சைடு கிடைக்காது, சென்னையில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அக்கா தான் வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. மீனை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மீன் வந்து அவங்களே கட் பண்ணி கொடுப்பாங்க. இதை வந்து மற்ற மீனை மாதிரி நாம் வந்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நடுவில் மட்டும் ஒரு பெரிய முள் இருக்கும், மற்றபடி குட்டி குட்டி முள் எதுவுமே இருக்காது. இதை எப்படி க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்னா, மேலே இருக்கிற ஒரே ஒரு தோல் மட்டும் அப்படியே ரிமூவ் பண்ணால் போதும். மீன் வந்து பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரை பண்ணலாம், குழம்பு வைக்கலாம். குழம்பு வச்சாலும் அல்டிமேட்டாக இருக்கும், ஃப்ரை பண்ணால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக வத்தல் தூள், மல்லித்தூள், சின்ன ஜீரகத்தூள், நல்ல மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, இதை அவ்வளோ சேர்த்து போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணாலே போதும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் விட்டுறாதீங்க, ஒரு நாளாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.